ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ் தாலப்பருவம் பாடல் மூன்று.
ஓடும் படலை முகில் படலம். உவர் நீத்து உவரி மேய்ந்து கரு. ஊரும் கமம் சூல் வயிறு உடைய. உகைத்த கடவுள் கற்பகப்பூங். காடும் தரங்க கங்கை நெடும். கழியும் நீந்தி அமுது இறைக்கும். கலை வெண் மதியின் முயல் தடவி. கதிர் மீன் கற்றை திரைத்து உதறி. மூடும் ககன வெளி கூட. முகடு திறந்து புறம் கோத்த. முன்னேர் உழக்கி சின வாளை. மூரிச் சுறவினோடும் விளை. ஆடும் பழன தமிழ் மதுரைக்கு அரசே. தாலோ தாலேலோ. அருள் சூல் கொண்ட அம் கயல் கண் அமுதே. தாலோ தாலேலோ.
பொழிப்புரை. மதுரையின் வயல்களில் உள்ள கோபமான வாளை மீன்கள் வானத்தை நோக்கிப் பாய்கின்றன. அங்கு மாலைகளின் சரங்களைப் போன்ற மேகக் கூட்டம் மிதக்கின்றன. அங்குள்ள கடல் நீரையுண்டு அந்நீரிலுள்ள உவர்ப்பைப் போக்கி கருவாக வளரும் நிறைந்த கர்ப்பங்கொண்ட வயிறு பிளக்கும்படி தாவி தெய்வத்தன்மை பொருந்திய கற்பகப் பூஞ்சோலை மேலே குதிக்கின்றன. தெளிவான அலைகளையுடைய கங்கையாற்றின் நீண்ட வழி முகத்தையும் கடக்கின்றன. அமுதத்தை இறைக்கின்ற பிரகாசமான வெள்ளைக் கலைகளையுடைய சந்திரனிடத்துள்ள முயல் நிழற்படத்தைத் தொட்டு ஒளியுள்ள நட்சத்திரக் கூட்டத்தைச் சிதைத்து எறிகின்றன. பூமியில் மழை பெய்யும்படி மூடியிருக்கின்ற வானமாகிய வெளிக்கூடத்தின் முகட்டைத் திறந்து பெரும்புறக் கடல் நீரைக் கலக்கிச் சினமுற்ற அந்த வாளை மீன்கள் அங்குள்ள வலிமைமிக்க சுறா மீன்களோடும் விளையாடுகின்றன. இப்படிப்பட்ட வளமான வயல்களையுடைய தமிழ் வளர்ந்த மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. தாயே! அங்கயற்கண்ணி, நின் அருளைக் கருப்பத்திற் கொண்டுள்ள அழகிய கயல் போன்ற கண்களையுடைய அமுதம் போல்வாளே தாலோ தாலேலோ.
Meaning, angry, walleye fishes in the fields of Madurai leap up to the sky. There, clouds float like strings of garlands. They distended like the bellies of pregnant women after filling themselves with the salty water of the ocean. And then jumps over the divinity matched Karpaga forest.
They also swim over the clear waving water and the long banks of the Ganges, touching the black art of rabbit in the bright white moon that drips with nectar and shatters the bright light. They kick and push away the clusters of shining stars that spread everywhere. So as to rain on the earth, they open the top of the covered celestial expanse and stirring the water of the ocean. There, they play with the mighty sharks. Such is the beauty of Madurai city surrounded with such fertile fields. You are the queen of the Tamil developed city of Madurai, Thalo Thalelo. Oh, goddess Angayarkanni, you are the gracious, Kayal, fish-eyed goddess sweet as nectar. Show your grace to your devotees, Thalo Thalelo.